ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்டியான ஒரு பட்டாணி புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிற வாங்க பார்க்கலாம். நம்ம ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சுட்டு குக்கர் நல்லா எந்த ஈரமும் இல்லாமல் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 100 ml oil வந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் சாப்பாடு வந்து வைக்க போகிறேன். இதில் அதுக்கான பொருள் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதோட அளவு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கொஞ்சமாக 2 அன்னாச்சி பூ, கொஞ்சம் சோம்பு, ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சம் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். அப்போ 2 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சோன்னே பிரியாணி இலையை வந்து போட்டுறணும். பிரியாணி இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொருளெல்லாம் போட்டுக்கலாங்க. ஏலக்காவை கொஞ்சம் நல்லா தட்டி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஏலக்காவோட சுவை வந்து நம்மளோட இந்த புலாவில் வந்து டேஸ்ட்டில் வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு, ஆனால் இந்த பொருளெல்லாம் எதுவும் தீஞ்சிடக்கூடாதுங்க. கம்மி ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொருளெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வணக்கி விட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த 2 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். அது இதானதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 2 பெரிய வெங்காயத்தையும் எடுத்து போட்டு நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வந்து வணக்கிடணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, கொஞ்சம் உப்பு எடுத்து வெங்காயத்தில் நம்ம போட்டு நல்லா வணங்கும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வணங்கிரும். நல்லா வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வணங்கணும். அப்போ தான் அந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ புலாவுக்கு தேவையான தேங்காய் பால் வேணும். அதுக்காக தேங்காவை உடச்சி நம்ம திருவி எடுத்துக்கலாம். இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து தேங்காவை வெளியெல்லாம் உடைக்கிறதில்ல, பெரிய வீரசூரன் மாதிரி அருவாளில் தான் உடைக்கிறது. அதை எப்படியோ ஒரு வழியாக உடச்சி தேங்காய் தனியாக நல்லா எடுத்து வச்சாச்சு. ஐயோ வரமாட்டேங்குது, வந்துருச்சு வந்துருச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து கலர் மாறி வந்துடுச்சுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடணும். ஃபஸ்ட்டு நல்லா எவ்வளோ வணங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த புலாவ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதெல்லாம் நல்லா வணக்கினதுக்கப்புறம் அப்புறம் 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கட் பண்ணி, அந்த 2 தக்காளியும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கிறோம். தக்காளி வந்து நல்லா தெரியாத அளவுக்கு குழைவாக வணங்குற அளவுக்கு நல்லா தக்காளி வந்து வணக்கி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி இதில் எதுவும் தெளிக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் ஒரு கை புதினா, நல்லா புதினா ஒரு கை ஃபுல்லாக போட்டிங்கன்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புதினா போட்டதுக்கப்புறம் புதினாவும் அந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா சுருண்டு வணங்கி வந்துடும். அது வரை நல்லா வணக்கிடணும். பார்த்திங்களா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அந்தளவுக்கு நம்ம தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இந்த பொருளெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேங்க. வெறும் பட்டாணி புலாவுக்கு பட்டாணி மட்டும் போட்டால் டேஸ்ட் இருக்கும். இருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தேவை அப்படின்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு காய் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் கேரட் பீன்ஸ் இது மாதிரி சேர்க்கலாம். நம்ம பட்டாணி சேர்க்கறனால இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம். பட்டாணி வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காவை வந்து ஒரு பக்கம் திருவி வச்சாச்சு. இந்த கிளாஸில் தான் நான் வந்து அரிசிக்கு அளவு எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசியும் போட்டாச்சு. இதை போட்டதுக்கப்புறம் தேங்காய் பால், தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நான் கணக்கு பண்ணி எடுத்துட்டேன். ஒரு முழு தேங்காவை உடைச்சாவே எனக்கு இந்த தேங்காய் பால் 4 டம்ளர் அளவுக்கு கிடச்சிச்சு. அந்த தேங்காய் பாலை வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் அடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது டைம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு மறுபடியும் மூணாவது டைம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்தாவே வந்துடும். நம்ம இந்த மீதியான இந்த தேங்காய் சக்கையை வந்து மாடு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, அந்த மாடுக்காக நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இது வச்சுருக்கோம். அதில் வந்து நான் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் விசில் போட்டு எடுத்தோம்னா டேஸ்டியான புலாவ் ரெடி ஆயிடுச்சு.